மலர்விக்கும் யோகி ஜோதி வெங்கடாச்சலம். அடுத்து முருகன் மீது அவிநாசி பத்து பாடி அழகு பார்த்த மண்ணில் இருந்து வருகிறார் மக்கள் கவிஞர் எங்கள் ஜோதி வெங்கடாச்சலம். மறவாது நம்மை மலர்விக்கும் யோகியின் நிகழ்ச்சிகளில் எல்லாம் தவறாது வருகை தரும் தந்தவள் கவிஞர் இவர். தணியாத காதல் தமிழ் மீது இவருக்கு, யோகிக்கும் இவர் மீது தனித்ததொரு பாசம் உண்டு. இவருக்கு ஜோதி சூட்டி அழகு பார்த்தவர் யோகி. யோகி அழைத்த ஜோதி வெங்கடாச்சலம். ஈர்த்தன்னை ஆட்கொண்ட எந்தன் யோகி இவரை மறவாது மலர்விக்கிறார் கவிதா மேடைகள் தோறும். கலகலப்பூட்டும் கவி இவர். யோகி கவியரங்குகளை கலக்கும் கவிஞர் இவர். தமிழ் இவரோடு விளையாடும், இவர் தமிழோடு விளையாடும் அழகே தனி. இனி இவர் கவிதை பேசட்டும். வருக ஜோதியை தருகணும் கவிதை.
பெற்ற தாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், பெற்ற தாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் ராம் சுரத்குமாரை, யோகி ராம் சுரத்குமாரை நான் மறவேனே. மூவேந்தர் மடியிலே பாவேந்தர் அடியிலே, மூவேந்தர் மடியிலே பாவேந்தர் அடியிலே பூவேந்தி வந்த தமிழே, உயிரே மெய்யே உயிர் மெய்யே, உனக்கு உயிர் மெய்யாய் இருந்தால் இந்த மன்றத்தில் அல்லவா இருப்பாய் நீ. உனக்கு உயிர் மெய்யாய் இருந்தால் இந்த மன்றத்தில் அல்லவாய் இருப்பாய் நீ. பொறுப்பாய் நானும் கவிபாட பொறுப்பாய் இருப்பாய் நீ. பொறுப்பாய் நானும் கவிபாட பொறுப்பாய் இருப்பாய் நீ. என் முதல் வணக்கம் உந்தனுக்கு. கவிஞரங்க தலைவருக்கு. பட்டினத்தார் துறவர நூல் பாடி வைத்த பட்டி பாட்டினத்தார் பட்டினத்தார் துறவர நூல் பாடி வைத்த பாட்டினத்தார், மங்கையரோ மென்மையான பட்டினத்தார், மங்கையரோ மென்மையான பட்டினத்தார், பட்டு இனத்தார், தாலாட்டு பாடல் பாடும் பாட்டு இனத்தார்.
பட்டு இனத்தார்
பூமகனே நீயோ காயல் பட்டினத்தார், பூமகனே நீயோ காயல் பட்டினத்தார், கவிதைகள் தருகின்ற இம்போன்ற பாட்டினத்தாருக்கு கவரி வீசும் பட்டினத்தார், கவிதைகள் தருகின்ற எம்போன்ற பாட்டினத்தாருக்கு கவரி வீசும் பட்டினத்தார்.
எங்க ஊர் பக்கம்.
பத்து பாட்டுக்கு நீ பெறுவதோ எட்டு தொகை, பத்து பாட்டுக்கு நீ பெறுவதோ எட்டு தொகை, ஐயோ இது எனக்கு குறுந்தொகை என்று எண்ணாத பெருந்தொகை.
ஐயரோ இது எனக்கு குறுந்தொகை என்று எண்ணாத பெருந்தகை. தலை சிறந்த உன் தலைமைக்கு என் தனி வணக்கம். உடன்பாடும் கவிஞருக்கு இளையோர் வாழ்விலும் இடம்பெற்று மறைவிலும் புதுமையிலும் மறவாது மலர்ந்து நாளும் வாழும் கவிதையாய் நின்று ஆலய சேவையில் ஆழ்த்தும் உம்மை வாழ்த்தி உடன்பாடும் கவிஞர்களுக்கும் வணக்கம். அன்னை மாதேவி அவர்களுக்கு இருட்டு விலகட்டும் விலகாது போகட்டும், இருட்டு விலகட்டும் விலகாது போகட்டும், என் விரல்கள் விளக்கேற்றுவதை மட்டும் விட்டு விலகாது, என் விரல்கள் விளக்கேற்றுவதை மட்டும் விட்டு விலகாது என்ற கோட்பாட்டில் தவமாய் நின்றளந்து மாட்சிமை கொண்ட மனித ஒரு என் மனதில் வாழும் இறையின் கரு அன்னை மாதேவி அவர்களுக்கு என் வணக்கம். ஐயா கருணாகரன் அவர்களுக்கு அருணையின் கருணை யோகி ராமனின் அருளை, அருணையின் கருணை யோகி ராமனின் அருளை அகில உலகிற்கும் அர்ப்பணிக்கும் கருணை ஐயா கருணாகரனே உமக்கு வந்தனம் செய்தது என் சிரமே. அகில உலகிற்கும் அர்ப்பணிக்கும் கருணை ஐயா கருணாகரனே உமக்கு வந்தனம் செய்தது என் சிரமே. குமரவேல் அவர்களுக்கு கோயில் தன்னில் தங்கிக் கொண்டு கோவில் சிறக்க வைத்து, கோயில் தன்னில் தங்கிக் கொண்டு கோயில் சிறக்க வைத்து அந்த கோயில் புகழை உலகம் போற்று வண்ணம் கொலுவில் ஏற்றி வைத்து, அந்த கோயில் புகழை உலகம் போற்று வண்ணம் கொலுவில் ஏற்றி வைத்து குமரவேல் அவர்களே இந்த விழா செப்பியது உன் கரம். குமரவேல் அவர்களே இந்த விழா செப்பியது உன் கரம், உம்மை நோக்கி கூப்பியது என் கரம்.
அருமை அருமை.
சேலம் இது கனிக்கு மட்டுமல்ல கனிமத்திற்கும் உரிமம் கண்ட இடம். சேலம் கனிக்கு மட்டுமல்ல இது கனிமத்திற்கும் உரிமம் கண்ட இடம். மாடர்ன் தியேட்டர் ஸ்டுடியோவும் இங்கு உண்டு. அன்னை மாயம்மாவுக்கு ஜீவ சமாதியும் இங்கு உண்டு. மாடர்ன் தியேட்டர் ஸ்டுடியோவும் இங்கு உண்டு. அன்னை மாயம்மாவுக்கு ஜீவ சமாதியும் இங்கு உண்டு. வருகை தந்து எமக்கு உவகை வளர்ப்போர், வருகை தந்து எமக்கு உவகை வளர்ப்போரே இருகை குவிக்கின்றேன், இதயத்தால் வணங்குகின்றேன். இங்கே உங்கள் கைகளை கொஞ்சம் முகர்ந்து பாருங்கள். மணக்கும் என் வணக்கம் வந்து சேர்ந்திருக்கும். ஏன்னா நான் பூ அல்லவா, மணக்கும் என் வணக்கம் வந்து சேர்ந்திருக்கும். உங்கள் சம்பந்தம் என்னோடும் எனக்கு சம்பந்தம் உண்டு. நூற்றாண்டு விழா கண்டது இங்கே சேலம் சம்பந்தம் இல்லை. உங்கள் சம்பந்தம் என்னோடும் எனக்கு சம்பந்தம் உண்டு. கம்பன் கழகத்திலும் நான் கலந்ததுண்டு. வரி ஆலோசகர் என்பதால் நான் ஆடிட்டேன். வரி ஆலோசகர் என்பதால் முந்தைய இடத்தோடும், வரியால் கவிதை வரியால் யோசித்ததால் பிந்தைய இடத்தோடும்.
முறியாத வில்லை ராமன் முறித்தான் என்கிறீர்கள். முறியாத வில்லை ராமன் முறித்தான் என்கிறீர்கள். முறித்த ஒளி முனிவர் தவத்தையும் கலைத்ததாம். இதைத்தான் ஆங்கிலத்தில் நீங்கள் will power என்கிறீர்கள்.
அருமை.
இதைத்தான் ஆங்கிலத்தில் நீங்கள் will power என்கிறீர்கள் என்றும், ஒடித்தால் ஒன்றை ஒடித்தால் இரண்டாவது தானே உலக இயல்பு. இங்கோ வில்லை ஒடித்தான் ராமன், அதன் பிறகுதான் ஒன்றானது காதல் இதயங்கள்
இரண்டு ஒன்றார். அருமை அருமை
என்றும் அன்று ராமனை பற்றி பேசியவன் இன்று யோகி ராமனை பாடிட வந்தேன். இப்போது பூக்கள் சலித்து விட்டது, முட்களைத்தான் சிலருக்கு அதிகம் பிடிக்கிறது. இப்போது பூக்கள் சலித்து விட்டது, முட்களைத்தான் அதிகம் சிலருக்கு பிடிக்கிறது. ஏனென்றால் அவைதான் இரத்த பாசத்தை உடனே காட்டுகிறது. இருந்தாலும் நான் பூ தான் சலிக்கல உங்களுக்கு யோகிக்கு. ஆனால் இருந்தாலும் மறவாது என்னை மகிழ்விக்கும் யோகிய இது தலைப்பு. பூப்பாதை போட்டு வந்த உன் பொன்னடிகள் தமக்கு பாப்பாதை போட்டிட பாலகன் நானும் முயல்கிறேன். ஒரு விதத்தில் நீ தாய், எங்கள் கவிதைகளை கருத்தரிக்கிறாய். துணிவோர் விதத்தில் நீ ஒரு சேய், உன்னை நாங்கள் பிரசவிக்கிறோம். வடக்கிலே தோன்றிய தீப்பொறி நீ தெற்கிலே தீபமாய் ஜொலிப்பது தேச ஒருமைப்பாட்டுக்காகவா?
அருமை அருமை.
தேசத்தை நேசிக்கும் திருத்தொண்டர் தமக்கெல்லாம் உன் பெயர் கூட ஒரு பெரிய புராணம் தான். உன் வாசகம் எல்லாம் எங்களுக்கு திருவாசகம். இனி உமது பேரே எமக்கு வீடு பேரே.
ஆ.
இனி உமது பேரே எமக்கு வீடு பேரே. உமது பாதம் எனக்கு வைகுந்தமாகும். தேடாத போதும் தேடி வந்த தேகம் தீண்டும் தென்றல் போலவே, தேடாத போதும் தேடி வந்த தேகம் தீண்டும் தென்றல் போலவே உன்னை நான் நாடாத போதும் உன்பால் என்னை ஈர்த்து வாடாத மலராய் என்னை மலர்வித்தாய். நதி ஒன்று கருங்கடலில் கரைந்தால் போல, நதி ஒன்று கருங்கடலில் கரைந்தால் போல நாயகன் நான் உன்னுள் நானும் கலந்தேன், நாயகன் நான் உன்னுள் கலந்தேன். உரைகிற தேன் கற்கண்டாய் உருமாறல் போல, உரைகிற தேன் கற்கண்டாய் உருமாறல் போல இறையாகி எமக்குள் இருக்கின்றாய் நிறைவாகி. உனது பூப்பாதம் பட்ட பூமி திசை எங்கும் பருவமழை அல்ல பலத்த மழை பொழிகிறது.
உன் நடையழகை காண்பதற்கு நாலாயிரம் கண்கள் இளைய என்று நூறாயிரம் நுகர்ந்தோர் நொந்துவிடும். புரிந்து கொள்ள மருத்துவருக்கு நீ புறநானூறு, புரிந்து கொள்ள மறுத்தவர்க்கு நீ புறநானூறு, அறிந்து கொண்ட மனங்களுக்கோ என்றும் நீ அகநானூறு தான். நீ வேண்டிய யாவர்க்கும் வேண்டாதவர் யாரும் இல்லை. ஆண்டியும் விரும்பும் அப்பட்ட காதல் மன்னன், ஆண்டியும் விரும்பும் அப்பட்ட காதல் மன்னன், கங்கையும் முகிழ்த்த காஷ்மீர் ரோஜா, கன்னியாகுமரியும் காதலிக்கும் ராஜா. பார்ப்பதற்கு தள்ளாதவன், அருள் வழங்குவதிலே யாரையும் தள்ளாதவன். ஆச்சரியக்கூடிய ஆச்சரியப்படும் அளவு ஆச்சரியமானவன் நீ. ஆச்சரியக்குரிய ஆச்சரியப்படும் அளவு ஆச்சரியமானவன் நீ. தவம் செய்த தவமே ஆனாய். அன்பின் நதியே என் நன்னம்பிக்கை முனையே, அன்பின் நதியே என் நன்னம்பிக்கை முனையே, உன்னை அடைந்து விட்ட உற்சாகத்தில் இந்த வாஸ்கோட காமா எங்கு போவதென்று தெரியாது உன்னிலேயே உட்கார்ந்தது. உன்னை அடைந்து விட்ட உற்சாகத்தில் இந்த வாஸ்கோட காமா எங்கு போவதென்று தெரியாது உன்னிலேயே உட்கார்ந்து விட்டேன். நீ ஒரு அதீன அலை, நீ ஒரு அதிநவீன அலைபேசி. பேட்டரியும் இல்லாமல் சிம் கார்டும் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் பேசிக்கொண்டே இருக்கலாம். உன்னால் மட்டுமே உலகின் எல்லா மொழிகளையும் ஒரே லிபியில் எழுத முடியும். உன்னால் மட்டுமே உலகின் எல்லா மொழிகளையும் ஒரே லிபியில் எழுத முடியும். உன் நிழல் கூட வெயிலுக்கும் குடையாகும். உன் நிழல் கூட வெயிலுக்கும் குடையாகும். நீ பாதம் முளைத்த பாரிஜாதம், நீ பாதம் முளைத்த பாரிஜாதம். உன் பணிவிழிகள் சீதம் விளைக்கும் தனுர் மாதம். வஸ்திரம் உடுத்தி வரும் புன்னகையின் அஸ்திரம், வஸ்திரம் உடுத்தி வரும் புன்னகையின் அஸ்திரம். பாதாதி கேசம் பார்த்தால் தெரியும் ஒரு பவித்திரம், பாதாதி கேசம் பார்த்தால் தெரியும் ஒரு பவித்திரம். வண்ணமேனி உன் வண்ணமேனி ஒரு புஷ்ப மாளிகா, உன் வாய் வார்த்தை ஒரு ராக மாளிகா. உன் வண்ணமேனி ஒரு புஷ்ப மாளிகா, உன் வாய் வார்த்தை ஒரு ராக மாளிகா. நீ அஞ்சு வகை பூக்களின் ஆக்கம், நீ அஞ்சு வகை பூக்களின் ஆக்கம், அவை ஆக்கி வைத்த திருவருள் தேக்கம். சேதாரம் செய்கூலி இல்லாமல் நான் நகரகம், சேதாரம் செய்கூலி இல்லாமல் எங்களுக்கு கிடைத்திட்ட ஒரே ஆதாரம் நீதான்.
சேதாரம் செய்கூலி இல்லாமல் எங்களுக்கு கிடைத்திட்ட ஒரே ஆதாரம் எங்களின் ஆதாரம் நீயேதான். ஆதார் கார்டு நமக்கெல்லாம் அவர்தான் ஆதார் கார்டு. கொட்டாங்குச்சியில் பிச்சை எடுக்கும் மிட்டா மிராசே, கொட்டாங்குச்சியில் பிச்சை எடுக்கும் மிட்டா மிராசே, நான் என்னையே ஏந்தி வந்து பாத்திரமாய் நீ எழ வேண்டும் எனக்கு ஞான பிச்சை. அகமதின் நிறைவாய் போற்றி, இசைக்கடல் அமுதே போற்றி, மனமுறை மதியை போற்றி, மாசிலா மலரே போற்றி, கருவிழி கலந்தாய் போற்றி, கவிதையில் உறைவாய் போற்றி போற்றி. நன்றி, வணக்கம். யோகிராம் யோகிராம் யோகிராம்.
அருமை.